Friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸில் பட்டு சேரீ மாதிரியே ஒரு அழகான சாரீங்க. பட்டு போல் மின்னும் சாரின்னு சொல்ல முடியாது, அதை விட கூடுதலான சாரின்னு சொல்லலாங்க. ஒரு செமையான சேரீ. ஸோ கலர் பாருங்கள், ஃபஸ்ட்டே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ரேர் கலர் காம்பினேஷன்ஸோடு நம்மளுக்கு எஸ்பிபி சில்க்ஸில் இருக்குங்க. ஸோ கலரும் நல்லா இருந்தது, அதில் வர முந்தானியும் நல்லா இருந்தது, லோகோஸும் நல்லா இருந்தது, ஸ்டஃப்பும் நல்லா இருந்ததுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட்டி வேருக்கு இந்த மாதிரியெல்லாம் அழகாக கட்டிட்டு போகலாங்க, சூப்பராக இருக்கும். ஸோ நயன்தாரா கலெக்ஷன் மாதிரியே இருக்கிற ஒரு சாரீங்க. இந்த கலர் வந்து நயன்தாரா வந்து ஒரு இதில் கட்டிக்கிற அப்படி ரொம்ப நல்லா இருந்தது, செமையாக இருந்தது. ஸோ இப்போ வந்திருக்கிறதுல ப்ரொக்கைடில் உங்களுக்கு வந்து ஒரு அழகான விசிறி மடிப்பு சேரீயில் பார்த்துட்ருக்குறோம். கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த கலருமே லைட் கலரில் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வர கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். இது மெட்டீரியல் என்னன்னே என்னால் சொல்ல முடியல, அவ்வளோ அழகாக ஒரு கலருங்க. கலர் ப்ளஸ் மெட்டீரியல் ஸோ நல்லா இருந்ததுங்க. ட்ரை பண்ணிக்கிங்க. ஒரு வித்தியாசமான சாரின்னு சொல்லலாங்க. இதுலேயே கலர்ஸ் வேணுனாலும் நம்மளுக்கு இருக்குது. ஸோ எல்லோ கலர் பார்த்தீங்கல்லங்க, அது எல்லோன்னு சொல்ல முடியாது, அது ஒரு டிஃப்ரெண்ட் எல்லோ பாருங்கள். மறுபடியும் அதே மாதிரி கலரில் இன்னொன்று வச்சுருக்குறாங்க பாருங்கள். ஸோ அது நம்ம வந்து ஒரு ஒயலட் இல்லாமல் ப்ளூ இல்லாமல் முந்தானே இருந்தது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேம் கலர் தான், ஆனால் வந்து ரோஸ் கலர் மாதிரி முந்தானை வருது. நல்லா இருந்தது கலர். அதில் டிசைனும் வேறு, இதில் டிசைனும் வேறுங்க. இது கம்பிக்கு ஒரு ரூம் மாதிரி வருது, அதில் லோகோஸ் அங்கங்கே வந்த மாதிரி இருந்தது. ஸோ சூப்பராக இருக்குங்க. கலர் கலர் ஆகட்டும், இதில் வர இதாகட்டும். ஸோ நல்லா ப்ரொக்கைல்டு அப்படின்னு சொல்லாங்க. ஃபுல் ஆஃப் ப்ரொக்கைல்டு தான். பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ராலில் போயிட்டு இருக்க நம்பருக்கு வீடியோ கால் மூலிமா உங்களுடைய ஆர்டர் ப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். வித்தியாச வித்தியாசமான சாரீஸ் நம்ம இந்த vlogல பார்க்க போகிறோம். இவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். கம்பி கோர்வையில் அதில் ஒரு லோகோ வச்சு. ஸோ இதெல்லாமே வந்து பட்டர்ஃப்ளை சாரீ, பட்டர்ஃப்ளை பார்டர் வந்தாச்சு. ஸோ இதே மாதிரி ஒரு vlog நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். அதுலேயும் வித்தியாசமான சாரீஸ் தான் இருந்தது. வெரைட்டி ஆஃப் சாரீஸ் நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் பொங்கல் கலெக்ஷனாக வந்திருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.